கற்றவராயிருந்தாரா? ஒரே குழப்பம். சரி, மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கின்றவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன் என்று மத்தேயு 10:33 சொல்றாரு. இப்படி சொன்ன இயேசு பேதுரு என்ற சீடனை நோக்கி, இந்த ராத்திரியிலே சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன். என்னை மறுதலிக்கிறவனுக்கு எதிராக நானும் மறுதலிப்பேன் இயேசு சொன்னார். பேதுருங்கிற ஆளு மறுதலிக்கக்கூடிய ஆள் தான். உன்னுக்கு ஒரு தடவை இல்ல, 3 தடவை மறுதலிப்பான் அந்த பேதுருங்கிற பீட்டர்னு சொல்லப்படக்கூடிய இந்த பேதுரு அப்படி எல்லாம் சொன்ன இயேசு இப்ப சொல்றாரு பாருங்க. மேலும் நான் உனக்கு சொல்கிறேன் பேதுருவே, உனக்கு நான் சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய். வேற யாரையும் சொல்ல அதுல இருக்கு. நான் உனக்கு சொல்கிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை, பரலோகத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். யாருக்கு? 3 பேரை மறுதளிக்கிறான் பேதுரு. அது இயேசுவுக்கு தெரியுது. எவன் என்னை மறுதளிக்கிறானோ நானும் பிதாவுக்கு முன்னாடி மறுதளிப்பேன் சொல்லி இயேசு சொல்றாரு. அப்படிப்பட்ட மறுதளிக்கக்கூடிய பேதுருட்ட சொல்றாரு, பரலோகத்தினுடைய திறவுகோலை நான் உனக்கு தருவேன். பூலோகத்தில் நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று இயேசு சொன்னதாக மத்தேயு 16:16, 18, 19 சொல்கிறது. அது மாதிரி பேதுருங்கிற ஆளு இயேசுவோட உள்ள ஆள் தான் சொல்லிட்டு பல பேர் பல விதமா அவனை காட்டி கொடுக்க பாக்குறாங்க. இவனு இயேசுவை பிடிச்சி போனவன இந்த பேதுருங்கிற ஆளு இந்த ஆளோட சேர்ந்த ஆள் தான் அப்படின்னு சில பேர் அடையாளம் காட்ட வர்றாங்க. அதை சொல்லும் போது 2 பொம்பளை வந்து அவனை அடையாளம் காட்டி கொடுத்ததாக ஒரு ஆள் சொல்றாரு, ஒரு பொம்பளையை 2 தடவை அடையாளம் காட்டி கொடுத்ததாக இன்னொரு ஆள் சொல்றாரு. பாருங்க, அவன் வாசல் மண்டபத்திற்கு போன போது வேறொருத்தி போனவர்களை காட்டி கொடுத்தான், இந்த பேதுருவும் இயேசுவை சேர்ந்த ஆள் தான் சொல்லி வருது பாருங்க. அவன் வாசல் மண்டபத்துக்கு போன போது வேறொருத்தி அவனை கண்டு இவனும் நசரேயனாகிய இயேசுவோடு கூட இருந்தான் என்று அங்கே இருந்தவர்களுக்கு சொன்னான். மத்தேயு 26:21. வேலைக்காரி அவனை மறுபடியும் கண்டு, முதல் வேற விஷயம் இங்க சொல்றாரு இன்னொருத்தர், மறுபடியும் அதே வேலைக்காரியே அவனை மறுபடியும் கண்டு இவன் அவர்களில் ஒருவன் என்று அங்கே நின்றவர்களுக்கு சொன்னான். மார்க்கு 14:69 சொல்லுங்க. காட்டி கொடுத்தது யார்? பேதுருவை காட்டி கொடுத்தது 2 வேலைக்காரியா ஒரு வேலைக்காரியா? எவ்வளவு பொய்ன்னு பாருங்க. அது மாதிரி இயேசு சிலுவையில் அறையும் போது அவரே சிலுவையை தூக்கிட்டு போனதாக ஒரு ஆள் சொல்றாரு, இன்னொருத்தர் தலையில தூக்கிட்டு கொண்டு போனதாக இன்னொரு ஆள் சொல்றாரு. யாரு பார்க்கணும் ஓடி போயிட்டாங்க சீடர்கள் ஒருத்தன் யாரும் பார்க்கல. அதனால அந்த கதையெல்லாம் போகையில் சீரேனே ஊரானாகிய சீமோன் எண்ணப்பட்ட ஒரு மனுஷனை அவர்கள் கண்டு அவருடைய சிலுவையை சுமக்கும்படி அவனை பலவந்தம் பண்ணினார்கள். சீமோன்கிற ஊரான மத்தேயு 27:22 அப்புறம் சுமந்துகிட்டு போனதாக தொடர்ந்து வருது.
யோவான் என்ன சொல்றார் தெரியுமா? அவர் தம்முடைய சிலுவையை, இயேசு தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேயு பாஷையிலே கொல்காத்தா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம் என்ற இடத்திற்கு புறப்பட்டு போனார். யோவான் 19:17. இயேசு சிலுவையில் எப்போது அறையப்பட்டார்? அவரை சிலுவையில் அறைந்த போது 3ஆம் மணி வேளையாய் இருந்தது. எத்தனை மணிக்கு அறைஞ்சிருக்கிறாங்க? 3ஆம் மணி வேளையாய் இருந்தது என்று மார்க்கு 15:22 சொல்கிறது. அந்த நாள் பஸ்காவுக்கு ஆயத்த நாளும் ஏறக்குறைய 6 மணி நேரமுமாய் இருந்தது என்று யோவான் 19:16 சொல்கிறது. 3 மணிக்கு அறையப்பட்டாரா, 6 மணிக்கு அறையப்பட்டாரா? ஆளுக்கு ஒரு மாதிரியாக சொல்கிறார்கள். 6ஆம் மணி முதல் 9ஆம் மணி வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. 9ஆம் மணி நேரத்திலே இயேசு ஏலி ஏலி என்று சத்தமிட்டார். 9ஆம் மணிக்கு 6 மணிக்கு இடையில போட்டுக்கிட்டு அறைஞ்சாங்களா, எப்ப அறைஞ்சாங்கன்னு குழப்பமா இருக்கு. இதுக்கு சிந்தியான்னு தெரியல. மத்தேயு 27:45-46. இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு நடந்த விஷயத்தை சொல்ல போனா, அவரோடு கூட சிலுவை, அதாவது அவரோட சேர்த்து ரெண்டு கள்ளர்களையும் சிலுவையில் அறையிறாங்க. ரெண்டு திருட்டு பையனையும் சேர்த்து பக்கத்து பக்கத்துல. அந்த கள்ளர்களை பற்றி சொல்லுவாங்க. அவரோடு கூட சிலுவைகளில் அறையப்பட்ட கள்ளரும் அந்த படியே அவரை நிந்தித்தார்கள். எல்லாம் திட்டுறாங்க, அரை இவருடைய ராஜாவாணி நீனா இதா அதான் சொல்லி அடுக்கி கேவலப்படுத்துறாங்க. அவங்க செய்யறதை பார்த்துட்டு அவரோடு சிலுவையில் அறையப்பட்ட ரெண்டு திருட்டு பயலும் இயேசுவை நிந்தித்தார்கள். பாருங்க, அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளரும் அந்தப்படியே அவரை நிந்தித்தார்கள். மத்தேயு 27:44, மார்க் 15:32. ரெண்டு பேரும் எப்படி சொல்றாங்க? லூக்கா என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒருவன் நிந்தித்தான், மற்றொருவன் இயேசுவுக்கு சப்போர்ட்டா பேசினான். ரெண்டு பேரும் இல்லையா? அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் வழங்கியிருக்காரு, நீ என் பக்கத்துல இருப்பேன்னு சொல்லி. லூக்காவுல 23ல 39ல இருந்து 43 வரைக்கும் பார்க்கலாம். ஆக முரண்பாடுகள் பட்டியல் நிறைய இருக்குது. இடையில வந்து நான் விட்டுணும் செஞ்சிருக்கிறேன் நிறைய விஷயத்தை நான் விட்டு போறேன். அதுவும் சிலுவை விஷயத்துல எக்கச்சக்கமான முரண்பாடு. அதெல்லாம் அதான் திட்டமிட்டது. ஏன்னா மார்க்ல நான் ஏற்கனவே சொன்னேன், சிலுவை சம்பந்தமா உள்ள விஷயம் பல பையில நீக்கப்பட்டிருக்கு. காலையில சொல்லிட்டேன், திருப்பி சொன்னா நேரம் ஆயிரும். இந்த மாதிரி ஏராளமான முரண்பாடு. இயேசு சமாதானத்தை உண்டாக்கினார் கொலோசெயர் 1:20 சொல்றாரு. சமாதானத்தை அல்ல பிரிவினையை உண்டாக்கவே நான் வந்தேன்னு சொல்லி இயேசு மத்தேயு 10:34-35 சொல்றாரு. இப்படி எண்ணற்ற முரண்பாடுகளை நான் பேசாத முரண்பாடுகளை நடுவர் விரும்பினா இதுல நான் எதெல்லாம் விட்டுருக்கிறேனோ அதையும் லிஸ்ட்ல சேர்த்துக்கோங்க. நான் டயத்தினுடைய அவசியத்தை கருதி அந்த மாதிரியா நான் சில முரண்பாடுகளை விட்டுட்டு போயிருக்கிறேன். அவரே சொன்னார் 100 பக்கம் எழுதி கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்லி எழுதித்தான் ஆக வேண்டியிருக்கு, அவ்வளவு விஷயத்தையும் சொல்ல வேண்டியிருக்கு. ஆக வேதம் என்பதற்கான தகுதியில இந்த தகுதியும் அடிபட்டு போச்சு. இது எல்லாத்துக்கும் மேலங்க ஒரு சகோதரியோட மனைவியோட உட்கார்ந்து படிக்க முடியாத அளவுக்கு ஆபாசமா இந்த எசேக்கியேல் 23 ஒரு அதிகாரம் இருக்குங்க. எசேக்கியேல் 23 நான் அதை படிக்கவே மாட்டேன், படிக்கவே மாட்டேன். யார்கிட்டயாவது பைபிள் இருந்தா எடுத்து பண்ணி படிங்க வீட்டுல, அல்லது நடுவர்கிட்ட கொடுங்க, நடுவர் படிக்கட்டும். நான் அதை சொல்லல. எசேக்கியேல் 23ஆம் அதிகாரத்துல குறிப்பா நான் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கிற அந்த வரியை இது ரெண்டுலையும் இருக்கு, பழத்திலையும் கத்தோலிக்கலையும் இருக்குது, புரோட்டஸ்டன்லையும் இருக்குது. அதை படிங்க. என்னுடைய தகுதிக்கு நான் படிக்க கூட நான் எனக்கு மனசு விரும்பல. என்னுடைய நான் அந்த மாதிரி வார்த்தைகளை பொது மேடையில் நான் பயன்படுத்தினவன் இல்லை. அந்த மாதிரி ஆபாசம் பச்சை பச்சையா எந்த அளவுக்குன்னா ஒரு ஆள் ஒரு விஷமத்தனமா என்ன பண்ணிவிட்டா எசேக்கியேல் 23வது அதிகாரத்தை மாத்திரம் ஆங்கிலத்தில் அப்படி எடுத்து புஸ்தகமா வெளியிட்டு தென்னாப்பிரிக்காவில் விற்க ஆரம்பிச்சான், விநியோகம் பண்ண ஆரம்பிச்சான். உடனே அதை படிச்சு பார்த்துட்டு எசேக்கியேல் அவன் போடல, தென்னாப்பிரிக்காவில் இருக்கிற கிறிஸ்துவ அரசாங்கம் தடை விதிச்சிருச்சு, இது ஆபாச புத்தகம், இதை படிக்க கூடாது, விற்க கூடாது. எதுக்குங்க? பைபிள் வேதத்துல உள்ள இந்த எசேக்கியேல் 23வது அதிகாரத்தை ஒருத்தன் தனி புஸ்தகமா போட்டு விட்டான், கணக்கு விட்டான். இது ஆபாசமான புஸ்தகம், இது தடை செய்யப்பட்டதுன்னு தென்னாப்பிரிக்கா கவர்மெண்ட் தடை செஞ்சு அப்புறமேலதான் விட்டாங்க நம்ம ஆளுக்க. ஏன்னா பைபிள் இருக்கு அப்படித்தானே எடுத்து போட்டேன், வரிக்கு வரி அதைத்தானே நான் எடுத்து போட்டேன், அதை போய் தடை பண்ணு அப்படின்னு அவன் கேட்டான். அந்த கிறிஸ்துவ அரசாங்கமே அதை தடை செய்துன்னா அவ்வளவு மோசம். அந்த மாதிரியான வார்த்தைகளை நான் என்னுடைய இதுக்கு நான் சொல்ல மாட்டேன். நீங்க பார்த்துட்டு சொல்லலாமா? அதை நீ படிச்சீங்களா சொல்லலாமா? மேடையில வேண்டாம், நீங்களே படிச்சுக்கிறீங்க. அவர் வரும்னு ஐயா வேண்டாம், அதை படிக்கட்டும். அதுக்கு எனக்கு ஆட்சேபணம் இல்லை. என் டயத்துல 5 நிமிஷம் நான் கொடுக்குறேன். அந்த இது கொடுங்க. பாருங்க, இதுல முக்கியமா சொல்றேன். அதோட அந்த ஆபாசத்துல நான் சொன்னதோட உன்னத பாட்டுன்னு ஒண்ணு இருக்குங்க. பாட்டு ஒண்ணு இருக்கு, உன்னத பாட்டு. என்னடா உன்னத பாட்டுன்னு உள்ள போய் படிச்சு பார்த்தா கண்ணதாசன் தோட்டம். அதான் உன்னத பாட்டு. படிச்சு பாருங்க. உன் கொங்கைகள் திராட்சை குலைகள் போல் உள்ளன, உன் நாவி திராட்சை ரசம் நிரம்பிய பட்ட கலசம் போல் இருக்கிறது. போயிட்டே இருக்கு. இதுல உன்னத பாட்டு சங்கீதம், உன்னத பாட்டுங்க. என்னடா உன்னதம் உள்ள இருக்குன்னு போய் பார்த்தா அவ்வளவு காமரசம். இது வேதமா? கோபம் எதுக்கு நம்ம ஆத்திரம் வருதுனாங்க? யாரு மேலேயும் உள்ள ஆத்திரம் இல்லைங்க. இதை சொல்லி மக்கள் ஏமாற்றப்படுறாங்களே, இதை படிச்சா ஒரு சமுதாயம் உருப்படுமா, இதை படிச்சா சமுதாயம், அதுல நம்ம கோபம் வருது. நான் என்னை கோபக்காரனாக என்னை பழைய நீங்க தான் முதல்ல பார்த்திருப்பீங்க. ஏன்னாட்டா அது அல்லாவுடைய ரசூலை பத்தி அவங்கள சொன்னா போக்க முடியாது. நான் ஆரம்பத்தில் பேசுனதுக்காக சொல்றேன். அல்லாவுடைய ரசூலை பத்தி இவ்வளவு கோபக்காரன் யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க. அதுன்னு சொல்லிக்கிறேன்.
சரி, இது எல்லாத்துக்கும் மேலங்க முக்கியமான ஒரு அம்சத்தை நான் சொல்லிட்டு விஷயத்துக்கு வந்துடுறேன். லூக்காங்கிற ஆளு இந்த வசனத்தை எழுதியிருக்காரு, சுவிசேஷத்தை. அவர் சொல்றாரு பாருங்க, முதல் வசனத்துல சொல்றாரு, இது இறைவேதம் இல்லைன்னு அவர் சொல்றாரு. நல்லா பாருங்க. மகா கணம் பொருந்திய தெயோப்பிலுவே, நீங்கள் முழு நிச்சயமாய் நம்புகிற சங்கதிகளை ஆரம்பம் முதல் கண்ணார கண்டு வசனத்தை போதித்தவர்கள் எங்களுக்கு அறிவித்தபடியே, நாங்க கண்ணால காணல, கண்ணால கண்டவங்க எங்களுக்கு அறிவித்தபடியே அவைகளை குறித்து சரித்திரம் எழுத அநேகம் பேர் ஏற்பட்டபடியினாலே ஆதி முதல் எல்லாவற்றையும் சித்தமாய் விசாரித்து அறிந்த நானும். இந்த வேதத்தை எழுதினால் யாருன்னு கேட்டா அங்க கேட்டு இங்க கேட்டு இங்க கேட்டு எழுதுனேங்கிறார். விசாரித்து அறிந்த நானும் உமக்கு உபதேசிக்கப்பட்ட விசேஷங்களின் நிச்சயத்தை நீ அறிய வேண்டும் என்று அவைகளை ஒழுங்காய் உமக்கு எழுதுவது எனக்கு நலமாய் தோன்றிற்று. முன்னுரையில சொல்லிப்படுறார். நாங்க இங்க விசாரிச்சு கேட்டு கேட்டு அதை எழுதியிருக்கணும் தவிர இது வேதம் இல்லை. லூக்கா சொல்றாரு, லூக்காவே வேதம் இல்லைங்கிறாரு. அதை பிடிச்சி வேதம் என்ன அர்த்தம்? நான் வேதம் எழுதலப்பான்னு பத்தியா ஒத்துக்கிறார். லூக்காவுடைய ஆரம்பத்தில் இருக்கு பாருங்க. அது மாதிரி யோவான் சொல்றாரு பாருங்க. யோவான் இயேசு செய்த வேறு அநேக காரியங்களும் உண்டு. யோவான் சொல்றாரு, இயேசு செய்த வேறு அநேக காரியங்களும் உண்டு, அவைகளை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புத்தகங்களை உலகம் தானும் கொள்ளாது என்று எண்ணுகிறேன். யோவான் 21:25. அவர் சொல்றாரு, இயேசுவை பத்தி அநேக செய்தி இருக்குது, அப்ப செய்தி தான் எழுதிருக்காரு, வேதம் எழுதல. நிறைய விஷயங்கள் மாதிரி நடந்திருக்குது, அதையெல்லாம் போட்டு நான் எழுதிட்டு இருந்தேன்னு சொன்னா உலகம் தானும் கொள்ளாது. நல்லா தெரிஞ்சுக்கணுமே, வேதம் இருந்தா இவர் இஷ்டத்துக்கு குறைக்க முடியுமா? வேதம் வந்ததுக்கப்புறம் எழுதி ஆகணும் இல்லைங்க. இவர் தன்னுடைய சொந்த சரக்குங்கிறவங்க சொல்றாரு. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது.